ஸ்பந்தானா ஸ்பூர்த்தி, ஃபியூஷன் ஃபைனான்ஸ், இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்லாம் பயங்கரமாக ஏறி இருக்கு. இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு. நேற்றும் இன்றைக்கும் ஏறி இருக்கு. ஃபியூஷனும் ஏறி இருக்கு. இதனால ஏன் ஏறுதுன்னு, மார்க்கெட் ஆல்ரெடி ரொம்ப ஹையில் இருக்குது. இந்த ஸ்டாக்கு இப்போ எதுக்குன்னு விஷயம் தெரியாமல் அது கரெக்ட் ஆச்சுன்னா நாளைக்கு மார்க்கெட்டு திரும்பி அடித்தா வலிக்கும். அதனால் ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்க வச்சுக்கிட்டே இருங்க. யாரெல்லாம் இதை வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, எக்ஸிட் ஆகணும்னு நினைக்கிறவங்க எக்ஸிட் ஆகிடுங்க. பட் கன்சிடர் பண்ணிங்கன்னா பெருசாக மாட்டிப்போம். P V invent passenger vehicle inventory வந்து எண்ட் ஆஃப் this இயர்க்குள்ளே நார்மலைஸ் ஆகுங்கிறாங்க. எண்ட் ஆஃப் this year விடுங்க, டிசம்பரில் போன வாரம் நானே உங்களுக்கு சொன்னேன், சேல்ஸ் எல்லாம் நிறைய டம்ப் பண்ணியிருக்காங்க. நான் அப்பயே சொன்னேன் ஃபெடா அலருவான்னு. டிசம்பரில் எல்லா category of passenger vehicles, two wheelers, three wheelers, four wheelers, commercial vehicles எல்லாமே performance very bad. Year to year சேல்ஸும் bad. Month to November to December சேல்ஸும் bad. ஒரே ஒரு கேட்டகரி மட்டும் தான் நல்லா பண்ணியிருக்காங்க டிசம்பரில், அது.